الحمد لله رب العالمين وَالصَّلَاةُ وَالسَّلَامُ عَلَى أَشْرَفِ الأنبياء وَالْمُرْسَلِينَ نَبِيَّنَا مُحَمَدٌ وَعَلَى آَلِهِ وَأَصْحَابِهِ أَجْمَعِينَ أما بَعْدَ الحَمْدُ لِلَّهِ ثُمَّ الحَمْدُ لِلَّهِ اللَّهُ سُبْحَانَهُ وَتَعَالَى to مُهْبَرٌ able إِنَّ عند able to be able to be الله to கொள்கை அடிப்படைகளை நமக்கு இந்த ஜும்மாவின் ஹுத்வாவின் வழியாக கற்றுக் கொடுத்தாங்க அதுல மிக அடிப்படையான விஷயம் அப்படின்னா நாம முஸ்லிம்களாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா இஸ்லாத்தை சரியான முறையில் கற்றுக்கொண்டு இருக்கணும் அபுல் ஆலமின் தன்னுடைய திருமுறையில குறிப்பிடும் பொழுது முஸ்லிமில் நீங்கள் முழுமையாக இஸ்லாத்துக்குள்ள இருங்கன்னு சொல்றோம் நமக்கெல்லாம் தெரியும் நம்மள பல முஸ்லிம்கள் அடிப்படையான தொழுகை கூட இல்லாம இருக்கிறோம் இன்னைக்கு நம்மள எத்தனை பேர் ஃபஜர் தொழுதோ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது அந்த வெள்ளிக்கிழமை நாள்ல காலை ஃபஜர் தொழுகையை யார் ஜமாத்தோடு தொழுகிறாரோ அந்த தொழுகை தான் தொழுகையிலேயே சிறந்தது என்று சொன்னார்கள் அஃதலு ஸலா வெள்ளிக்கிழமை காலையில எத்தனை பேர் அந்த நன்மையை நாம் எடுத்துக்கொண்டோம் நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்குன்னா நாம ஒரு பெயர் தாங்கிய முஸ்லிம்களாக இருக்கிறோம் இன்னைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஆங்காங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள் இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு சொன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு கருத்து இருக்கும் அல்லா அபுல் சொல்றான் சமூகத்தில் இருக்கக்கூடிய தனி மனிதர்கள் அவர்களுடைய ஒழுக்கம் மற்ற ஏனைய விபாதத்துகள் மாறாத வரை சமூகத்தினுடைய இன்னல்களை நான் அகற்ற மாட்டேன் சமூகம் மாறாது ரசூல்லாய் சல்லா வாய் சொல்லம் இந்த சமூகத்தை பற்றி சொல்லும் பொழுது இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய ஆண்களும் பெண்களும் கற்கள் போல செங்கல் போல கல்புமியான் நாமெல்லாம் சேர்ந்ததுதான் வீடு நம்மள ஒருவர் சரியில்லைன்னா கூட இந்த வீடு தான் அர்த்தம் ரசூலுல்லாய் சல்லாஹ் அலி வசல்லம் அவங்களுடைய உழைப்பு அப்படிதான் இருந்துச்சு இருபத்தி மூணு ஆண்டுகளாக முத்துகளை உருவாக்கினார்கள் தன்னுடைய திருமறையில சஹாபாக்களை சொல்லும் பொழுது சொல்கின்றார் அவர்கள் ரசூலுல்லாய் சல்லு அலி செல்லத்துக்கு மிகவும் உறுதியான உதவியாளர்களாக இருந்தார்கள் ரவி சல்லாஹு அலி செல்லம் அவர்கள் கற்பித்த இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தன்னுடைய வாழ்க்கையில செய்வதற்கு எல்லா தியாகங்களையும் செய்தார்கள் யோசிச்சு பாருங்க நம்முடைய வாழ்க்கையில நாம செய்த தியாகங்கள் என்ன அல்லாவுக்காக நாம என்ன செஞ்சிருக்கோம் ஏற்றுக்கொண்டிருக்கும் அவ்வளவுதான் அவ்வளவுதான் ஈமானுடைய அடிப்படைகள் தெரியாதவர்களாக பலரும் இருக்கிறோம் ஈமானுடைய அடிப்படை என்ன மூன்று நிலைகளை கொண்டதுதான் ஈமான் அதுல முதலாவது நிலை என்னன்னா உள்ளத்துல ஈமான் கொள்வது ஆறு அருக்கான்கள் வர்களே சில ஊர்களில்ல தேகத்துக்காக போகும்பொழு சில நிலைகளை பார்க்கும் பொழுது இந்த சமூகத்தினுடைய அவல நிலை இப்படியா நாம் இருக்கணும் அலிஹசல்லம் இரவும் பகலுமாக தேக செய்தது இதற்காகவா அப்படின்னு நம்மளுடைய உள்ளத்துல ஒரு பெரிய ஆழமான கவலை உருவாக்குது ஈமானுடைய அருக்கான்கள் எத்தனை என்று தெரியாத முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் ஆறு அருக்கான்கள் அதை வரிசையாக சொல்லுங்கள் தெரியாது ஈமான் எத்தனை நிலையில் இருக்கின்றது தெரியாது பானவர்களை நம்மள பலர் சொல்லுவாங்க சொல்லுவாங்க இல்லையா ஏன் தொழுகலை தொழலாம்ல தொழுகை அப்படிங்கிறது உண்மைதான் நான் அல்ல தாலாவை ஈமான் இருக்கின்றேன் என்னுடைய நிலை அல்லாவுக்கு தெரியும் எனக்கு நிறைய வேலை இருக்கின்றது நான் பிஸியா இருந்தேன் ஒருவர் நீங்க தொழ மாட்டீங்க ஏன் தொழுகலை ஏன் மற்ற ஏனைய தொழுகையில் இல்ல புடுவோக்கா இருக்கிறீங்கன்னா அல்லா சுகானவ தாலாவுக்காக அந்த மனிதரை நாம் நேசிக்கணும் நினைவுட்டு இருக்கிற ப்ரதெக்கர் இன் அ ஃபேட் இத் கர் ஆல்வா சொல்கிறான் நினைவூட்டுங்கள் நிச்சயமாக நினைவூட்டுதல் உங்களுக்கு பலன் தரும் ஒரு நிலையூட்டுதலை நமக்கு தந்திருக்கிறார் துளை சம்மந்தமாக ரசுலவாய் சொல்லவா அவளை சொல்ல உன்னுடைய பணியை இந்த சகோதரர் செய்திருக்கிறார் அவர் மீது நமக்கு அன்பூர்வம் ஆணுமே தவிர வெறுப்பு உண்டாகுது சேர் அவங்க கு குத்துவாலா சொல்லும்போது சொன்னாங்க இஸ்லாமிய மார்க்க காரியங்களில் வெறுப்பு உண்டாகுதல் அது ஒரு மனிதனை இஸ்லாத்தில் இருந்தும் தள்ளிவிடும் என்னைக்கு இந்த வெறுப்பு உண்டாகுதோ அன்னைக்கு என்ன ஆகும்னா செய்தான் விரும்பக்கூடிய விஷயத்தை நம்முடைய உள்ளத்தில் விருப்பம் அப்படிங்கிற ஒண்ணு வந்துடும் அன்பானவர்களை ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன் இபுனல் கைம் சௌஜியா ரஹிம் அஹுல்லா அல் இபுனல் சொன்னாங்க ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இரண்டு சேர்ந்து தங்காது நல்ல கவனிங்க இரண்டு விஷயம் சேர்ந்து தங்காது என்னதெல்லாம் ஒன்னு இசை இன்னொன்னு இது குரான் இந்த குரானும் இசையும் சேர்ந்து ஒரு மனிதனுடைய உள்ளத்துல தங்காது வெறுக்கக்கூடியதாக இருக்கும் நம்மள எத்தனை பேருக்கு இசை மீது வெறுப்பு இருக்குது கேட்கிறோம் கேட்கலங்கிற அடுத்தது இசை மீது எத்தனை பேருக்கு வெறுப்பு இருக்குது இல்ல ஒரு சிலருக்கு தான் இருக்கும் இசையை நேசிக்கக்கூடியவர்கள் எத்தனை பேரு எல்லாருமே நேசிப்பாங்க சில நேரங்களில் இசை சம்பந்தமான எச்சரிக்கை வரும் ஒரு ரெண்டு நாள் விட்டு வச்சிருப்போம் மூணாவது நாள் மறுபடி தொடருவோம் சினிமா பார்க்க கூடாது அப்படின்னு அல்லாவும் அல்லாவுடைய தூதரும் சொல்றாங்க இதெல்லாம் தான் ரெஃபரன்ஸ் இதெல்லாம் தான் ஆதாரம்னு மார்க் அறிஞர்கள் சொல்லும் ஒரு வகையான அச்சம் ஏற்படுது ஒரு ரெண்டு நாள் பார்க்காம இருப்போம் மூணாவது நாள் என்ன பண்ணிடுவோம் பார்க்க ஆரம்பிச்சிருவோம் ஆமாவா இல்லையா சொல்றது கரெக்டா இல்லையா இந்த அப்பா சொல்றா கரெக்டா இல்லையா ஆமா தானே நம்ம மீண்டும் பார்ப்போம் வாய்ப்புகளை ஏற்படுத்தும் ஏற்படலைன்னா நாமளே என்ன பண்ணிருவோம் எங்கெங்கெல்லாம் ஏற்பட்டு இருக்குதோ அங்கெல்லாம் போய் உட்கார்ந்துருப்போம் நம்மளே நம்ம ஏமாத்தி கொண்டு இருக்கிறோம் இங்க வந்த சினிமா போட்டுட்டாங்க என்ன பண்றது ரெண்டு மணி நேரம் சாப்பிடறதுக்கு வந்திருக்கோம் இந்த ஃப்ரெண்ட் வீட்டுல அதனால சினிமா பாத்துட்டோம் சிகரெட் குடிக்க கூடாதுன்னு தான் நினைக்கிறேன் வேற வழி இல்லை என்ன பண்றது டென்ஷன் அதனால குடிச்சிட்டேன் நம்மளே நாம ஏமாத்திக்கிட்டு இருக்கிறோம் அன்பானவர்களே இப்படியான விருப்பம் நேசம் மீண்டும் மீண்டும் இந்த பாவகாரியங்களுக்குள்ள நம்மளை இழுத்து செல்கின்றது அதனாலதான் ஈமானுடைய இந்த அம்சங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் முதலாவது என்னன்னு சொன்னா தஸ்தீக் உள்ளத்துல ஈமான் கொள்ளுதல் அல்லா இருக்கின்றான் அல்லாஹ் பார்க்கின்றான் அல்லா ரப்பலின் அவன் நிச்சயமாக நான் பேசுவதை கேட்டுக் கொண்டிருக்கின்றான் நான் செய்வதை அவன் பார்த்து கொண்டிருக்கின்றான் இது சம்பந்தமான கேள்வி எனக்கு இருக்கின்றது என்பதை ஈமான் கொள்ளுதல் மறுமே ஈமான் கொள்ளுதல் இப்படியாக ஈமான் கொள்றன் சரி இரண்டாவது என்னது ஈமான் கொண்டதை தான் நாம காட்டார் அல்லாவ ஈமான் கொள்றேன்னா நான் உண்மையில் ஈமான் கொண்டேன் இல்ல தொண்ணூத்தி எட்டு விழுக்காடு எனக்கு அல்லாஹ் ஈமான் இருக்கின்றது ஆனா நான் ஒரு தனி இருந்து அல்லாஹ் பார்க்கலன்னு எனக்கு உள்ளத்துல சொல்லப்படுது அல்லாம் பார்க்கலங்கிற மாதிரி நான் பாவம் செஞ்சிட்டு இருக்கேன் உலமாக்கள் சொல்லுவாங்க பாவத்தை விட செய்யக்கூடிய பாவத்தை விட மிக மோசமான பாவம் என்ன தெரியுமா அல்லாஹ் பார்க்கலன்னு நினைக்கிறது அது மிகப்பெரும் பெரும் பாவம் பண்பானவர்களே தஸ்தீக்குன் பில் கல் உள்ளத்துல ஈமான் கொள்ளணும் அதே நாவிலால மொழியணும் மூன்றாவது தான் மிக முக்கியமான விஷயம் அதை தான் நம்ம கோட்ட விடுறோம் அது என்னன்னு சொன்னா பி நம்மளுடைய உடல் உறுப்புகள் அதை செய்யணும் அல்லாவுக்காக நடக்கும் என்னுடைய கால்கள் அல்லாவுக்காக அசையணும் என்னுடைய கைகள் அல்லாவுக்காக அசைய வேண்டும் என்னுடைய நாவுகள் அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆல ஹலால் ஆக்கின விஷயங்களை நான் பார்க்க வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வதஆல ஹராம் ஆக்கின விஷயங்களை நாம் பார்க்க கூடாது. குல்லில் முஃமினீன யகத்துமினா புஸாரிஹம் வ யஹஃபது ஃபுரூஜஹும். அல்லாஹ் சொல்கின்றான். முஸ்லிமான ஆண்களை முஃமினான ஆண்களே, ஆண்டள்ட்ட நீங்க சொல்லுங்க ரசூலுல்லாவே என்ன? அந்நிய பெண்களை பார்த்தால் அவர்கள் பார்வையை தாழ்த்தும். அந்நிய ஆண்களை பார்க்கும் பொழுது பெண்கள் பார்வையை தாழ்த்துதுன்னு. இது என்னது? ஈமானுடைய அடிப்படைகள். உள்ளத்துல நாம ஈமான் கொண்டிருக்கோம், நாவினால முழிஞ்சிருக்கோம், அதை செயல்வடுத்துறோம். அன்பானவர்களே இப்படியாக நாம் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம் என்றால் நம்மளுடைய வாழ்க்கையில ஈமானை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் மன நிம்மதியே இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்துட்டு இருக்கோம் ஆமாவா இல்லையா எங்க போனாலும் மன நிம்மதி இல்ல ஆபீஸ் போனா அங்கேயும் பிரச்சனை எல்லா இடத்துலயும் பிரச்சனை இந்த பிரச்சனைகளோடு வாழக்கூடிய முஸ்லிம்கள் எப்படி வாழணும் ஆனாக்கர் இல்லாஹி தத்துமாயின் குழு அல்ல சொல்கின்றார் உங்களுடைய உள்ளம் அமைதியா இருக்கணும்னா அல்லாஹே நினைவு கூறுங்க அல்லாவுக்காக நீங்க உங்களுடைய வேலைகளை செய்யுங்க அல்லாவுக்காக தியாகங்களை செய்யுங்க காலையில ஃபஜருக்கு உங்களை அழைத்தால் நீங்க நம்ம நினைச்சிட்டு இருக்கீன் தான் அழைக்கிறாரு ஆனா அழைக்க சொன்னது அல்லா அப்படி அவர் அழைத்ததாலதான் நாளைக்கு மறுமை நாள்ல அவருக்கு ஒரு உயர்ந்த இடம் இருக்க போகுது ஹையால சொல்லான் அழைப்பது அல்ல விரும்புறான் அதே போல அந்த ஹையால சுலாவுக்கு தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லுவதற்கு பதிலளிக்கக்கூடிய பதிலையும் அல்லா விரும்புகின்றான் ஒரு மனிதன் காலையில பஜர்ல எந்திரிச்சு உதவு செஞ்சு தன்னை தூய்மைப்படுத்தி அல்லாவுக்காக நடந்து அந்த பள்ளிவாசலுக்கு போகும் பொழுது அவனை அல்லா நேசிக்கின்றான் ரசூ சொல்றாங்க ஒரு மனிதர் யார் காலையில் ஃபஜர் தொழுகிறாரோ அன்று முழுவதுமாக அல்லா சுஹுடைய பாதுகாப்பு இருக்கிறார் யோசிச்சு பாருங்க அல்லாவுடைய பாதுகாப்பு வேணுமா வேணாமா அல்லா ரபுல்லி நம்மை பாதுகாக்க வேண்டுமா வேணாமா நம்மளுடைய குடும்பத்தை பாதுகாக்க வேண்டுமா வேணாமா நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்க வேண்டுமா வேண்டாமா நம்மளுடைய மன நிம்மதிக்கு அல்ல சகாயணம் வச்சாலும் நமக்கு தீர்வு சொல்ல வேண்டுமா வேண்டாமா எல்லாம் வேணும் அப்படி வேணும்னா நாம அல்லா கிட்ட போனோம் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் நாம் தான் எஜமானன் அல்லா எனக்கு நான் எல்லா பாதத்தையும் செய்வேன் எல்லா மோசடிகளையும் செய்வேன் எல்லா பொய்களையும் சொல்லுவேன் இருக்கிற எல்லாத்தையும் பண்ணுவேன் அல்லா எனக்கு தந்துகிட்டே இருக்கணும்னா எப்படி குருனி அது குறுக்கும் அல்லா ஒரு ஸ்டாண்டர்ட் வச்சிருக்கிறான் அல்லா அபுல் எஜமானன் அல்லா அபுல்ல ஆலமின் ஆச்சலுடையவன் அல்லாஹ் நம்மளுடைய ஹாலிக் நம்மை படைத்தவன் நாம பிரியவனை அல்லாஹ்ரியவன் அல்லாஹ சொல்றான் அல்லாவுடைய ஸ்டாண்டர்ட் என்ன தெரியுமா நீங்கள் அல்லாஹுவை நினைவு கூருங்கள் அல்லாஹ் உங்களை நினைவு கூருவான் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா ஏதோ ஏதோ வாழ்ந்துட்டு போயிடுவோம் அவ்வளவுதான் ஏதோ வாழ்ந்துட்டு போவதுக்காக நாம இங்க வரல நல்ல முஸ்லிம்களாக வாழ வந்திருக்கிறோம் வாழ்வது அல்ல இங்கே பிரச்சனை மரணிக்கும்பொழுது நல்ல முஸ்லீமாக மரணிக்கிறோம் யாருக்கு தெரியும் நான் நல்ல முஸ்லீமாக மரணிப்பேன் ஏன் ஐயோ ஹல்லதீனா ஆ ம நுச்ச கொல்லாஹ்

நாம முஸ்லீமாக மரணிக்கணும்னா இஸ்லாத்த விட்டு நாம வெளியில போகாம இருக்கணும் சில நிறைய பேருக்கு நாம இஸ்லாத்த விட்டு வெளியில போறோமா இல்லையானு தெரியாது செய்யக்கூடிய பாவங்கள்ல சிலர் ஈமான் நம்மை விட்டு போயிரும் திருப்பி வராது ரசூல்லாய் சொல்லாசம் சொன்னாங்க யார் விபச்சாரம் செய்கிறார்களோ விபச்சாரம் செய்த நிலையில் அவர்கிட்ட ஈமான் தங்காது யார் திருடுகிறார்களோ திருடக்கூடிய நிலையில் அவர்கிட்ட ஈமான் தங்காது சில பாவங்கள் இருக்குது ஈமான் மீண்டு வருவதற்கு நம்மளுடைய உள்ளத்துக்குள்ள வருவதற்கு டஃப் அது வெரி ரொம்ப கஷ்டம் சுகல்ல இதெல்லாம் நீங்க கவனித்து இந்த மாதிரியான மார்க்க சபைகள்ல இந்த மாதிரியான உளமாக்கல் டீச்சர்ஸ் இருக்கக்கூடிய சபைகள்ல நம்ம நம்மை நிறைத்துக் கொண்டு அதில் சொல்லப்படக்கூடிய செய்திகள்ல என்னுடைய தாய் அடிக்கடி சொல்லுவாங்க இந்த மாதிரியான சபைகளுக்கு சின்ன வயசுல போக சொல்லுவாங்க போக சொல்லும் போது சொன்ன விஷயம் என்னன்னா அது இன்னும் எனக்கு என்னுடைய உள்ளத்துல பதிஞ்சிருக்கு போ அட்லீஸ்ட் பத்துல ரெண்டாவது என்னுடைய காதலும் அது மனசுல தங்கும் இதுதான் நாம போகும்பொழுது நம்ம ஹண்ட்ரட் நம்ம எல்லாத்தையும் எடுத்துக்கிறோம் அப்படி எல்லாத்தையும் அப்படி அல்ல கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்றால் இப்படியான சபைகள்ல நாம இருக்கணும் சீரியஸா இருக்கணும் அதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சொல்லப்படக்கூடிய செய்திகளை நம்மளுடைய வாழ்க்கையில அமல்படுத்தணும் அல்லாஹ் அப்புல்லா ஆலமீன் அப்படியான நல்ல மக்களாக அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக அனில் அமது அபுல் ஆலமின் வாய்ப்பு அளித்ததற்கு அல்லாஹ் சுபஹான் நன்றி செலுத்துகின்றேன் அதற்கு பிறகு ஷேக் அஸ்மி அவர்களுக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன் ஜிசாக் முல்லா ஹைரன் முபாரக்